Welcome to Queen's Universe channel. எல்லாரும் ஆரோக்கியமாக நலமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன்.
ஆல்மோஸ்ட் 6 மந்த்தாக நம்ம சேனலில் வீடியோஸ் எதுவுமே போடலை. நிறைய ரீசன் இருக்குது. கண்டிப்பாக நான் இந்த vlogல ஷேர் பண்ணுறேன்.
இவ்வளோ நாள் ஏன் இந்த வீடியோஸ் எல்லாம் நான் போடாமல் இருந்தேன்னா, ஹஸ்பண்டோட ஃபோனில் கொஞ்சம் வீடியோஸ் இருந்துச்சு. ஸோ என்னோடய ஃபோன்லேயும் கொஞ்சம் இருந்துச்சு. ரெண்டையும் வந்துட்டு எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு டைம் செட் ஆகலை. என்னோடய ஃபோன் மெமரி வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோ எப்படியாவது எடிட் பண்ணி போட்டுறணும்னு சொல்லி தான் இன்றைக்கி போட்டிருக்கேன்.
இந்த வீடியோவில் வந்து கிறிஸ்மஸ் வெக்கேஷன் vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
டிசம்பர் 23 அன்னைக்கு தான் சென்னையிலேருந்து ஊருக்கு கிளம்புனோம். 24th night Christmas celebration வந்து ஹஸ்பண்ட் ஊரில் தான் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வாட்டி குழந்தைங்க வந்து கிறிஸ்மா கிறிஸ் சைல்டுக்கு கிஃப்டெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த வாட்டி கிறிஸ்மஸ் அப்பா அம்மா ஊரில் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் 25th மார்னிங்லாம் எங்களை வந்து ஊருக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அம்மா ஊருக்கு போகும்போதே கடையில் நாட்டுக்கோழி வாங்கிட்டு போயிட்டோம். ஹஸ்பண்ட் தான் வந்து சிக்கன் சிந்தாமணி பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. எல்லோரும் ஒரு புடி பிடிச்சிட்டோம். இந்த வாட்டி ஊரில் வந்து கபடி டோர்னமெண்ட் இருந்துச்சு. அதையும் பார்த்து ரசிச்சுட்டு ஃபேமிலியோட செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தோம். நான் சாரா வயசில் இருக்கும்போது அப்பா கபடி விளையாடுவாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது பாவமாக இருக்கும். ஐயோ அப்பாவை பிடிக்கிறாங்க தொடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஞாபகங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து அன்பிளான்டாக தான் வந்து ஊட்டி பிளான் பண்ணியிருந்தோம்.
பாப்பாவுக்கு 2 வயசு இருக்கும்போது நாங்கள் ஊட்டிக்கு ஃபேமிலியாக ட்ரிப் வந்திருந்தோம். கார் வாங்கின உடனே ஹில்ஸ் ஏற்றணும், ஊட்டி ட்ரிப் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணினோம். ஆனால் அது கண்டிப்பாக செட் ஆகவே இல்லை. ஆஃப்டர் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் சான்ஸ் கிடச்சிருந்துச்சு நாங்கள் ஊட்டிக்கு போகிறதுக்கு. எங்கள் ஊர்லேருந்து 100 கிலோமீட்டர் தான் ஊட்டி ரீச் பண்ணுறதுக்கு. ஆனால் அதுக்கே இவ்வளோ நாள் வெயிட் பண்ண வேண்டியதாக போச்சு. கொஞ்சம் வருஷங்கள் கழித்து குழந்தைங்க வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்களோட மெமரி ரீகலெக்ஷனுக்காக தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபோன்லேயோ இல்லை வேறு ஏதாவது டிவைஸில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் கண்டிப்பாக இது வந்து கரெக்டாக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. யூடியூப்பில் ஷேர் பண்ணும்போது குழந்தைங்க எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் கண்டிப்பாக இது வந்து எரேஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஊட்டியில் வந்து ரோஸோட பியூட்டியை வந்து சொல்லவே தேவையில்ல. அங்கே இருக்கிற ஃப்ளார்ஸை பார்த்தோன்னே என்னோடய அக்கா பொண்ணுங்க வந்து 2 பேரும் சித்தி சித்தப்பா நீங்கள் 2 பேரும் கண்டிப்பாக வந்து ஒரு லவ் மூமெண்ட் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அவரும் கஷ்டப்பட்டு ஏதேதோ ட்ரை பண்ணார். காமெடியாக தான் இருந்துச்சு. பாப்பாவும் வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக இருந்தோம்.
இந்த கிறிஸ்மஸ் லீவுக்கு ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே எங்களுக்கு வந்து ஜான்லேருந்து இந்த ஜூன் வரைக்கும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் ப்ளஸ் வந்து லைஃப்பில் நிறைய சேலஞ்சஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதையெல்லாம் கடந்து ஒரு வழியாக வந்தாச்சு.
ஜான்வரி போல் மாமியாருக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் வந்துருந்துச்சு. ஸோ அவங்கள வந்து டேக் கேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 2-3 மந்த்ஸ் போயிடுச்சு. ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு அவரும் வேலையில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து இஷ்யூஸ் போயிட்டு இருந்துச்சு. சரி, நான் வந்து ஜாப் போகலான்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிவிட்டு நான் நிறைய ஜாப் சர்ச் பண்ணேன். எனக்கு ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸ் கிட்ட கெரியர் கேப் இருக்கிறதுனால எனக்கு குயிக்காக ஜாப் கிடைக்கல. ஸோ கொஞ்ச நாள் நான் சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு ஜாபுக்கு செலக்ட் ஆகி அதில் நான் மார்ச் மந்த் போல் ஜாயின் பண்ணிட்டேன். நிக்கியை வந்துட்டு டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால ஸ்கூல் முடித்த உடனே நிக்கியை வந்து டே கேரில் போட்டுட்டேன். அந்த மந்த் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருந்துச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஏப்ரல் போல் அம்மா ஊர்லேருந்து அழைச்சிட்டு வந்துட்டு அவங்கள வந்து குழந்தைங்கள பார்த்துக்க சொல்லிட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கும் லீவ் விட்டுட்டாங்க. ஸோ அதனால் அவங்கள கேர் பண்ண முடியாதுன்றதுனால அம்மா வந்து கேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஆல்ரெடி ஒரு மினி vlogல ஷேர் பண்ணியிருந்தேன், ஒரு ஆக்சிடெண்ட்டில் என்னோடய லிகமெண்ட் டேர் ஆகிட்டு அதை சர்ஜரி பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. அகெயின் என்னாச்சுன்னா, நான் ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டேன். அப்போ வந்து எனக்கு காலில் வந்து அடிபட்டு இருந்துச்சு. அப்போ நான் சும்மா ஐஸ் பேக்கு அப்புறம் டேப்லெட் மட்டும் மெடிக்கலில் வாங்கி சாப்பிட்டுட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அப்படியே இக்னோர் பண்ணதுனால இப்போ வந்து சர்ஜரி வரைக்கும் கொண்டாந்து விட்டுருச்சு. அகெயின் வந்து இன்னொரு லெக்கும் வந்து லெகமெண்ட் டேர் ஆயிருச்சுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. எம்ஆர்ஐ எடுத்து பார்த்ததுல ஃபுல்லி டேருன்னு சொல்லிட்டாங்க. உடனே சர்ஜரி பண்ணணுன்னு சொன்னதுனால May 7 போல் அட்மிட் ஆகிட்டு சர்ஜரியும் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் இப்போ 4 வீக்ஸ் ஆயிடுச்சு. நான் இப்போது ரெக்கவரியில் தான் இருக்கேன். நான் ஏன் இதை உங்களோட இப்போ ஷேர் பண்ணுறேன்னா, கண்டிப்பாக நீங்கள் உங்கள் லைஃப்லேயும் வந்துட்டு நிறைய இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கலாம். ஸோ வந்து நமக்கு எந்த ஹெல்த் இஷ்யூ வந்தாலும் உடனே நீங்கள் வந்து டாக்டர் போய் செக் பண்ணுங்கள், இக்னோர் பண்ணாதீங்க. சரியாயிரும்னு சொல்லிட்டு அப்படியே லத்தாஜிக்காக நம்ம விடக்கூடாது. நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கண்டிப்பாக நம்ம கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து சஃபர் ஆவாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் சான்ஸ் கொடுக்காதீங்க. நான் அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணதுனால தான் இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். ஸோ நான் எப்போவுமே யோசிக்கிற மாதிரி ஆல் is well, எல்லாமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் நடக்குன்னு சொல்லிட்டு நான் அப்படியே மூவ் ஆன் ஆகிட்டுருக்கேன். என்னை வந்து ரொம்ப பாதித்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிக்கிக்கு வந்து 3 இயர்ஸ் ஆக போகுது. இன்னுமே வந்து குழந்தை பேச ஆரம்பிக்கலை. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப மன கஷ்டமாகவே இருக்குது. நாங்களும் டாக்டர்லாம் செக் பண்ணிட்டோம். அவன் வந்து நார்மலாக தான் இருக்கான். குழந்தைங்களோட வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த வாட்டி நாங்கள் ஊருக்கு போயிட்டு நிக்கியை வந்து ஊர்லேயே விட்டுட்டு வந்துட்டோம். ஒரு 2 டேஸ் ஆகுது நான் அவனை விட்டுட்டு வந்தேன். ஆனால் என்னால் அவனை விட்டுட்டு இருக்கவே முடியல. அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. கோவிட் டைமில் பிறந்த குழந்தைங்களுக்கு நிறையா குழந்தைங்களுக்கு இந்த இஷ்யூ இருக்குது. ஸ்பீச் டிலே ஆகிட்டே இருக்குதுன்னு நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்டயும் சொல்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்களும் இந்த மாதிரி தான் பேசாமல் இருக்காங்க. எனக்கு இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது வந்து மெடிக்கல் இஷ்யூவா இல்லை வந்து நம்ம அப்பா அம்மா சைடு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, நம்ம பேசாததா என்னன்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸ்பீச் டிலே மட்டும்தான், மற்றபடி அவன் கலர்ஸ்லாம் ஒரு 3-4 கலர்ஸ் சொல்கிறான். அப்பா அம்மா இந்த மாதிரி ஒரு 8 வேர்ட்ஸ் கிட்ட தான் அவன் பேசுகிறான். அவனோட ஏஜுக்கு அவன் வந்து இப்போ கோர்வையாக பேசணும். நிக்கி வந்து குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே கண்டிப்பாக நான் அவனுக்கு ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்தேன்.
நான் இப்போ யூடியூப் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அவன் தூங்குனதுக்கப்புறம் தான் அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணுவேன். எனக்குள்ளேயே ஒரு கில்ட் ஃபீலிங் வர ஆரம்பிச்சிருச்சு, நம்மளால தான் குழந்தை பேசாமல் இருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட சொல்கிறாங்க அவங்க குழந்தைங்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்கன்னு சொல்லும்போது தான் ஓகே அப்போ வேறு ஏதோ இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நானே புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். ஊரில் உள்ள அங்கன்வாடியில் தான் குழந்தைய சேர்த்து விட்டு வந்திருக்கோம். ஒரு 1 மந்த் போல் வெயிட் பண்ணி பார்க்கலாம், குழந்தைங்களோட மிங்கிள் ஆகி அங்கே வந்து அப்பா அம்மா ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே இருக்காங்க, கண்டிப்பாக வந்து அவங்களோட பேச ஆரம்பிப்பான். நான் 100% வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன், கண்டிப்பாக என்னோடய குழந்தை பேசிடுவான்னு சொல்லிட்டு. ஸோ இதனால தான் நான் ஒரு 6 மந்த் கிட்ட வந்து வீடியோஸ் எதுவுமே சேனலில் போஸ்ட் பண்ணலை. நிறையா வந்துட்டு நான் ஷேர் பண்ணணும்னு யோசிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு அதுக்கான டைமும் செட் ஆகலை. ஸோ இந்த விலாக்லேயே நான் வந்து ரீசன் எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன். ஒரு ஒரு நாளும் நான் யோசிக்கிறது என்னென்னா, நம்மளோட கஷ்டப்படுற ஃபேமிலிஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் டெய்லி ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கடவுள் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக வச்சுருக்கிறாரு. அது வந்து நம்ம வந்து லேட்டாக தான் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய சுச்சுவேஷன் அமையுது. அதனால் வந்து நம்ம மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறதோ இல்லை கடவுளை ப்ளேம் பண்ணுறதோ கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடாதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நிறைய பேசி உங்களை வந்து போர் அடிக்க வச்சிட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க vlog continue பண்ணலாம்.
சேம் டேவே ஊட்டிலேருந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து காங்கேயம் குழந்தை மாதா சர்ச்சுக்கு போயிருந்தோம். இந்த சர்ச்சில் தான் நிக்கிக்கு வந்து ஃபஸ்ட்டு மொட்டை அடித்தோம். இங்கே எல்லா ஊர் மாதாவோட ஸ்டாச்சுவும் இருக்குது. அக்கா ஊர் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால நாங்கள் எப்போ அக்கா ஊருக்கு வந்தாலும் கண்டிப்பாக வந்து நாங்கள் காங்கேயம் குழந்தை மாதா சர்ச்சை வந்து விசிட் பண்ணாமல் போக மாட்டோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த வாட்டி விசிட் பண்ணிவிட்டு அக்காவோட ஊருக்கு போயிட்டோம். அன்றைக்கி அக்கா ஊரில் திருவிழான்றதுனால ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு குழந்தைங்களோட செம்ம ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம். குழந்தைங்கள வந்து சென்னையில் வீட்டிலேயே வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஊருக்கு போயிட்டு அவங்க எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சு நம்ம ரொம்ப குழந்தைங்கள வந்து வீட்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருக்கோன்ற ஒரு கில்ட் ஃபீலிங் கண்டிப்பாக எனக்கு இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு அவங்க என்ஜாய் பண்ணி நல்லா பேசி விளையாட வரதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அக்கா ஊரில் நல்ல குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே மாமியார் ஊருக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து நியூ இயர்ன்றதுனால நியூ இயர் செலிப்ரேஷன் இங்கேயே பண்ணிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நைட் சர்ச் போயிட்டு மாஸில் அட்டன் பண்ணிவிட்டு பெரியவங்கள்ட்டெல்லாம் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் வந்து சர்ச் போயிட்டு ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு நியூ இயர் ஸ்பெஷல் அன்றைக்கி பிரியாணி நான் தான் ரெடி பண்ணேன். பசியில் ஃபோட்டோஸ் தான் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. திருவிழா, கிறிஸ்மஸ், நியூ இயர் அப்படின்னாவே மாமியார் ஊரில் வந்து ஆட்டம் பாட்டம் தான். ஸோ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு காமனான இடத்துல மியூசிக் சிஸ்டம் ஸ்பீக்கர்லாம் நல்லா செட் பண்ணிவிட்டு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வாட்டி எனக்கும் அதை பார்த்து ஆசையாக இருந்துச்சு. நானும் ஒரு 2-3 ஸ்டெப் போட்டு ஓடி வந்துட்டேன். பாப்பாவும் ஹஸ்பண்டும் தான் நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்த உடனே கால் வலிக்குதுன்னு சொல்லி ரொம்ப புலம்பிகிட்டு இருந்தா. 1 வீக் எப்படி போச்சுன்னே தெரியல. அன்றைக்கி வந்து சென்னைக்கு ரிட்டன் கிளம்ப வேண்டியது இருந்துச்சு. அக்காவோட பொண்ணு வந்து காலேஜில் ட்ராப் பண்ணோம். ஸோ அவளையும் பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் சென்னைக்கு கிளம்பிட்டோம். அக்கா பொண்ணை காலேஜில் ட்ராப் பண்ணிவிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே செட்டில் ஆகிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல சந்திக்கலாம். Until then, bye, take care.